ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு எப்படி வச்சோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இந்த கேரட் வெட்டுறேன். பால் விற்றாமல் மசாலா வச்சு தான் எடுக்க போகிறேன். மசாலானா தேங்காய், ஜீரகம், மஞ்சள் பொடி, மல்லி பொடி, வெங்காயம் போட்டு ஆட்ட வேண்டியதான். அப்படி கொஞ்சம் புளி ஊற வச்சோணும். குழம்புக்கு நான் என்னதெல்லாம் வெட்ட வச்சுருக்கேன்னு சொன்னான்னா தக்காளி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வெண் இந்த வெண்டைக்காய், அப்புறம் வந்து கேரட்டு, வெங்காயம், அப்புறம் ரெண்டு துளி வந்து பூண்டு, பச்சை மிளகு, உருளைக்கிழங்கு, இந்த இவ்வளோத்தை வச்சு புளிக்குழம்பு வச்ச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட்டுண்டு அப்புறம் வந்து வெட்டி வச்சதே இதில் தட்ட வேண்டியதான். தட்டி கிண்டி எடுக்கணும். இது நல்லா கிண்டி கொஞ்சம் மூடி போடலாம். கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் மல்லி பொடி போடலாம். எதுக்குன்னு சொன்னான்னா நான் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன், காரம் காணாது. அதனால வந்து இதில் வந்து நான் கொஞ்சோண்டு மல் இந்த மிளகும் அடுத்து மல்லி பொடியும் ஆட் பண்ணேன். அப்புறம் வந்து புளியை கரைச்சி விற்றுட்டு மசாலா வந்து விற்ற வேண்டியதுதான். எல்லாமே வெந்துட்டு பாதி வெந்துருது. நம்ம கொதிச்ச முன்னே எல்லாமே வெந்துடும். இது வந்து புளியை கரைச்சி விற்றலாம். அப்புறம் அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணலாம். தேவையான கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மூட வேண்டியதுதான். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள், சுட சுட வந்து சுவையான புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேயா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.